itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அஸ்ட்ராலஜர் பாலகிருஷ்ணா ரெட்டி. அவருடன் பேசலாம். வணக்கம் சார். புது வருடம் பிறக்க போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? பலமா இருக்க போதா, பலவீனமா இருக்க போதா?
பொதுவாகவே சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சோதனை, படாத பாடுபட்டுட்டோம். இதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல கூட கிரகங்கள் சேர்க்கை நமக்கு சரியில்லாதனால்தான் தொற்று வியாதிகள், தொழில்களில் வந்து போட்டி பொறாமை, அதே மாதிரி இயற்கை அழிவுகள், போர் பதட்டம் அப்படின்னு நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆண்டு கூட மீனத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் ஒன்றா சேர போகிறாங்க. அது எப்போ அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துல இருந்து ஐந்து கிரகங்கள் ஒன்றா இருப்பாங்க. அது ஒரு மூணு மாதம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் பயணத்தில் கவனமாக இருக்கணும். நீரினால், நெருப்பினால், போர் பதட்டத்தினால், தேவையில்லாத மனக்குழப்பத்தினால் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் சில நாடுகள் பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சேஃப் ஜோனில் தான் இருக்கோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது, தமிழ்நாடு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த தேர்தல் வர்றதுனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதற்கு தேவையான எல்லா விதமான ஏற்பாடும் எல்லா கட்சிகளும் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது கூட்டணிகள், காட்சிகள் மாறும். புதிய அணி தலைவர்கள் வருவாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நிகழ்ச்சி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். பெண்களுக்கு இது உகந்த ஆண்டாக இருக்கலாம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு அவங்க செய்கிற உழவு தொழிலுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊருக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா பயம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஏதாவது பணம் எடுத்துகிட்டு போய் அதில் வந்து வியாபாரம் பண்ணி தொழில் பண்ணி நஷ்டம் அடைஞ்சிங்கன்னா பயப்படணும். உங்கள் இரண்டு கை இரண்டு கால்களை வச்சுக்கிட்டு நீங்கள் உழைச்சி தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. இதில் என்ன பயம் இருக்குது? இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம், இந்த ஊர் இல்லைன்னா இந்த நாடு இல்லைன்னா வெளிநாடுக்கு போக போகிறோம். ஆனால் ஒரு சில நாட்டுகளில் ஒரு சில உள்நாட்டு பிரச்சனைகளில் தலை தூக்கி இருந்தாலும் தமிழ் வருஷ பிறப்புக்கு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
இந்தியாவினுடைய பேரும் புகழும் நிலைக்கும். தங்கத்துடைய விலை நிச்சயமாக ஏறத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த ஆண்டு உங்களுக்கு சனியும் செவ்வாயும் சேரும் காலத்திலையும் பார்வை ஏற்படக்கூடிய நேரத்திலையும் இயற்கை அழிவுகளும் அதிகமான வெயிலும் அதிகமான வறட்சியும் அதே மாதிரி வருட கடைசியில அதிகமான மழையும் வெள்ளமும் இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் எப்பவுமே சின்ன திரை பெரிய திரை அரசியல்வாதிகள் தான் நம்ம பார்ப்போம். இருந்தாலும் பயணத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலும் தலைவர்களாக இருப்பவர்களும் சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களும் தங்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே உழைப்புக்கேற்ற உயர்வும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானங்களும் இந்த ஆண்டு தரும். நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தனை பலமாகவும் இருந்து செயல்படுத்தினால் வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன். All the best.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும்ன்றதை பத்தி சொல்லுங்க.
மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாகவே உங்க ஜாதகத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எல்லாமே சனி ராகு கேது குரு மூன்று கிரகங்கள் மாற போறாங்க, சனியும் செவ்வாயும் சேரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா எந்த வருடமும் இல்லாத ஒரு அதிசயம், எல்லா கிரகங்களும் இந்த ஆண்டு மாறப்போகுது. ஆஹ் இதனால இவங்களுக்கு மேஷராசி நேயர்களுக்கு அதிக வருமானமும் மன நிம்மதியும் சந்தோஷமும் செய்கிற தொழில மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் அதே மாதிரி திருமண வாழ்க்கையில சந்தோஷமும், தொழில் பண்றவங்களா இருந்தா எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் பண்ணி ஊரு வெளிநாடோ வெளி மாநிலமோ இடம் விட்டு இடம் மாறுறதோ இவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பா இந்த ஜாதகருக்கு ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனியாக இருந்தாலும் இது இரண்டாவது சுற்றாக வருபவர்களுக்கு இது மேன்மையாக இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஏழரை சனி படுத்தும்னு சொல்ல முடியாதுங்க. அதனால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஏழரை சனியில தான் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் தட்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு கட்டாதவர்களுக்கு வீடு, ஃப்ளாட்டாக வச்சுட்டு இருக்கவங்களுக்கு சொந்த வீடு, வாகனங்கள் மாற்றுறது, வாகனங்கள் புதுசாக வாங்குறது, இப்படின்னு சுப பலனை சொல்லிட்டு போகலாம். ரெண்டாவது, இந்த ராகு மாறும்போது ஊர் விட்டு ஊர் மாறுறதோ, இது வரைக்கும் விசா கிடைக்காதவங்களுக்கு அத்தனை பேருக்கும் விசா கிடைக்கும். மொத்தத்தில் மேஷராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். All the best.
ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினோராம் இடத்துல சனீஸ்வரர் வர, கர்மஸ்தானத்துல இருந்து பதினோராம் வீட்டுக்கு வரும்போது விசா கிடைக்கல, கிடைக்கும். ஊர் விட்டு ஊர் மாறணும், மாறலாம். வீடு கட்டணும், வாங்கலாம். இடம் விட்டு இடம் மாறும்போது வருமானங்கள் கூடும். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்க, உழவு தொழிலில் இருக்கிறவங்க, நீர் ஆதாரத்தை கொண்டு இருப்பவங்க அத்தனை பேருக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன் கொடுக்கும். உங்க ஜாதகத்துக்கு இது ஒரு அற்புதமான காலம். குரு மாற போறார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு மாறார். அந்த குரு மாறும்போது உங்களுக்கு தொழில் மாற்றம், ப்ரமோஷனு, அதுல ஒரு குறிப்பிட்ட வருமானங்கள், மன நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு சுப பலனா நடக்கும். ஆகவே இது ஒரு சரியான காலம். அதை நீங்க உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷம் வரும். அந்த ஐந்து கிரகங்கள் மீனத்துல சேருதுன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த காலத்து காலத்துல மட்டும் இரவு பயணத்துல நீங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். இரவு பயணத்தை நீங்க தவிர்ப்பது நல்லது. வாழ்க வளமுடன். All the best. மிதுன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனியும் சாதகமாக இருக்கார். அதே நேரத்தில் ஜென்மத்துக்கு குரு வரப்போகிறார். ராகுவும் சாதகமாக இருக்கார். அதனால செய்கிற தொழிலில் மேன்மை, அதிக சம்பளம், அதிக பொறுப்பு, ப்ரொமோஷனு, மன நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு இருக்குது. வெளிநாடு போகிறவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது, இப்போ அவங்களுக்கு வீசாலாம் கிடைக்கும். உள்ளூர்லேயே உங்களுக்கு வேணும்னா பெங்களூரோ மைசூரோ ஹைதராபாத்தோ இடமாற்றம் பண்ணுறது நல்லது. சில நேரங்களில் சில ஊரை விட்டு வெளியே போகிறது கூட அற்புதமான பலனை கொடுக்கும். ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சொல்கிறது, வெளிநாட்டு வாய்ப்போ இல்லை உள்ளூர்லேயே வெளிநாட்டு வெளியே உங்களுக்கு வாய்ப்பு வந்ததுன்னா இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, செய்யும் தொழில் இப்படின்னு சுப பலனாக உங்களுக்கு நடந்துக்கிட்டு வரும். நீங்கள் தான் கடந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இல்லைங்களா? ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு எவ்வளோ பார்த்துட்டீங்க. ஆனால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுத்து வெளிநாடோ வெளி மாநிலமோ நீங்கள் போனீங்கன்னா அற்புதமாக ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best. கடகராசி நேயர்கள் அவங்கள கேட்டு பாருங்களேன், சார் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு இல்லை சார், இனிமேல் எனக்கு நல்லா இருக்கும்ல, அந்த பதட்டத்தோடு தான் பார்க்குறாங்க. கண்டக சனி முடிஞ்சது ரெண்டரை வருஷம், அஷ்டம சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு வருஷம் படாத பாடுபட்டுட்டீங்க. செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள், மான அவமானங்கள், தொழிலும் பாதிச்சுது, உடலும் பாதிச்சுது, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லை, மனோபயம் அப்படின்னு பலவித கஷ்டங்கள். செய்கிற தொழிலையாவது எனக்கு ரெக்கக்னேஷன் இருக்குமா சார் அப்படின்னா அதுவும் இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு செய்கிற தொழிலில் ரெக்கக்னேஷன், இடமாற்றம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக கடன் வாங்கி, ஆமாங்க எங்கே இருக்குது பணம், கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கி தான் பண்ணணும். நிச்சயமாக நீங்கள் தைரியமாக கடன் வாங்கி எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் எல்லாம் பண்ணி இந்த வருமானத்தை நீங்கள் பெருக்கிக்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகிறது ஒரு பக்கம், உங்களுக்கு குரு வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் வர்றார். அதனால் கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி வீடு வாங்குறதோ மனைகள் வாங்குறதோ அல்லது ஸ்திர சொத்துக்கள் சேர்றதோ அத்தனையும் நடக்கும். மொத்தத்தில் இது ஒரு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best. சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? பாதி பேர் இந்த யூடியூப்பு டிவி எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, சார் அஷ்டம சனி சார் நல்லா இருக்குமா சார், எல்லாரும் பயங்காட்டுறாங்க, ஏற்கனவே நான் ரெண்டரை வருஷம் கண்டக சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் நிதானமாக போங்க. எதிர்பார்த்தவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய காலம். யார் எப்படி கூட்டணிகள் மாறுவாங்க அப்படிங்கிறதே தெரியாது. உங்களுக்கு முதல்ல என்ன தெரியுங்களா, தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தூக்கம் தெளிவாக இருந்தது அப்படின்னாலே அற்புதமான வாழ்க்கை வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சத்தான ஆகாரம் சாப்பிடுங்க, அயன் அண்ட் புரோட்டீன் எடுத்துங்க, எல்லாம் கரெக்டு தான். இதெல்லாம் வேலை செய்யணும்னா நீங்கள் முதல்ல நல்லா தூங்கணும். ஆகவே தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் நம்பிக்கை துரோகங்களையும் வச்சுக்கிட்டு அது செய்கிற தொழிலாகட்டும் இல்லை வேலையாகட்டும், இந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் நிதானமாக அந்த அஷ்டம சனி காலத்தில் பொறுமையாக இருங்க. இதற்காகத்தான் சொன்னேன், உங்களுக்கு வெளிநாடோ வெளி மாநிலமோ ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னு வச்சுங்களேன், சைலண்டாக கிளம்பிருங்க. அந்த பிரிவே உங்களுக்கு மன நிம்மதியை தரும். வாழ்க வளமுடன். All the best. Kanni நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் சார்? ஏழாம் இடத்துல சனி சார், ஆறாம் இடத்துல ராகு, என்ன சார் பண்ணலாம்? குருவும் எனக்கு சாதகமாக இல்லையே, உடம்பு படுத்துமா, கடன் ஏற்படுமா? ஏற்கனவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ராகு கேது சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு கேது மாறுது இல்லை, இந்த கேது மாறுறதே உங்களுக்கு அற்புதமான காலம். அது மட்டும் இல்லாமல் செய்கிற தொழிலில் இது வரைக்கும் மேலதிகாரிகள் தொல்லை, உங்களுக்கு ரெக்கக்னேஷன் அவன் புரிஞ்சிக்கல, உங்களை பக்கத்துலேயே காலாட்டிகிட்டு இருக்கான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறான், உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு. கொஞ்சம் நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகாதீங்க, நீங்களாக ஒரு முடிவு வச்சுக்காதீங்க. அந்த மேலதிகாரி அப்படி தான் சார் அப்படின்னு நீங்கள் அதை முடிவு வச்சுக்காதீங்க. பொறுமையாக போங்க, நிதானமாக போங்க. சர்வ ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். கடன் வாங்கி கூட சில பேருக்கு வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு கடன் தானே. இப்போ பேங்க்ல வந்து லோன் வேணும்னா உங்களுக்கு அந்த ஸ்கோர் நிறைய இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆகவே அந்த குட்வில் இருக்குது, இருந்தாலும் ஒரு சுப கடன், கடன் சுப கடனாக அதை மாற்றிக்கங்க. எப்படி இருந்தாலும் கடன் வரப்போகுது, அதனால் மாற்றிங்க. வெளிநாடோ வெளி மாநிலமோ போகிறவங்க கண்டதை சாப்பிடாதீங்க. அடி வயிறு பிரச்சனை உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
தகப்பனது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடிக்கு பெரிய பிரச்சனை ஒன்றும் வராது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும். கௌரவம் பாதிக்காது. வாழ்க வளமுடன். All the best. துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் சார்? இந்த வருஷம் முதல்ல உங்களுக்கு குரு மாறின மன நிம்மதி வரும் சார். ஏன்னா இது வரைக்கும் விரயங்கள் விரயங்கள் விரயங்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் உங்களுக்கு விரயங்கள். நீங்களும் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிறீங்க. பணம் தங்குமா அப்படின்னா தங்கலை. பணம் வருது போகுது. அது வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பெண்களுக்கு இது உகந்த ஆண்டு. பொன் சேரும். திருமண தடை உள்ளவர்களுக்கு விலகும். வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டலாம் அப்படின்னு சுப பலனாக நடக்கும். ஆனால் இந்த துளாராசி நேயர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, வாயை கட்டணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், தேவையில்லாத சிந்தனையை விடணும். இதையெல்லாம் நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்க அப்படின்னீங்கனாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அற்புதமான காலமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். வாழ்க வளமுடன். All the best. விருச்சிகராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்? தாயோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துங்க. நிச்சயமாக கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் நீங்களும் இப்போ ஊர் விட்டு ஊர் போக போகிறீங்க, இல்லைன்னா இங்கேயே உங்களுக்கு ப்ரொமோஷனோ, அதில் வந்து அதிக சம்பளமோ, மன நிம்மதியோ, பா பரவாயில்ல சார், எங்கள் மேல் அதிகாரி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பியிருக்கார் சார் அப்படின்னு சொல்லவும் ஜூன் ஜூலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும். வீடு கட்டலாமா? கட்டலாம். வாகனங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். குழந்தைகளுக்கு மேல் படிப்பு பணம் கட்டலாமா? கட்டலாம். சார் இதுக்கெல்லாம் பணம் நிச்சயமாக வரும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு வந்தே தீரும். அதே நேரத்தில் பழைய கடன்கள் தீரும். இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து வராத கடன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் வந்து சேரும். விருச்சிகராசி நேயர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் இப்போ நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்களே கண்டிப்பாக நடக்கும்ல. அந்த சந்திரன் நீச்சமாயிடலாம். அந்த நீச்சமாகும்போது தேவையில்லாத ஒரு சந்தேகம் ஒன்று வரும். அதை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணீங்கன்னா அற்புதமான காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். சந்தேகம் இல்லாமல் உங்கள் உழைப்பை நீங்கள் மூலதனமாக வச்சு செஞ்சீங்கன்னா வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன். All the best. தனுர் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கும். நினைச்சதை சாதிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ராசியை குரு ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார் தமிழ் வருஷ பிறப்புக்கு பிறகு. ஆகவே அது வரைக்கும் உங்களுக்கு உடல் நிலை கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வெளிநாடோ வெளி மாநிலமோ போகும்போது இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு நாலாம் வீட்டில் தான் சுகஸ்தானத்தில் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் வந்து சேர போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். அதே மாதிரி நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சூரிய நமஸ்காரம் செய்து வந்தாலும் சரி, திருநள்ளாறு அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை வரும். வாழ்க வளமுடன். All the best. மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழரை பீரியடு முடிய போகுது. ஆனால் ஏழரை பீரியடு முடிஞ்சதை ஒழிய இரண்டாம் வீட்டுக்கு ராகு வந்து சேர போறார். சனி இரண்டாம் வீட்டை விட்டு போறார், ஆனால் ராகு வந்து சேர்றார். வேற்று மொழி இனத்தவர்களால் பிரச்சனைகள் வரும். மேலதிகாரிகள் இது வரைக்கும் வடநாட்டில் இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ புதுசாக வருவாங்க. அவங்களால சில பிரச்சனைகள் வரும். உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும். ஏன்னா சனி தான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ராகு வர்றதுனால உணவினால், உணவில் அதிக சாப்பாடு சாப்பிட்றது, இரவில் சாப்பிட்றது, நான் வெஜிடேரியன் இரவில் எடுத்துக்கிறது, இது எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிக பொறுப்பேற்று ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்காதீங்க. உடல் உழைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் முடியாது. சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. இதை எல்லாத்த விட இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் பொறுமையாக பொறுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் உங்கள் உயர்வுக்கு இந்த உழைப்பு அச்சாரமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best. கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்? ஏழரை சனியில ஜென்மத்தை விட்டு சனி போனதே பெரிய விஷயம். உடல் நிலை முதல்ல தேரும். மன நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு சுப பலன் அவர். கால்வலி, மூட்டு வலி, பயணங்கள் மிக கவனமாக இருக்கணும். சனியும் செவ்வாயும் சேரும் காலத்துல நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரும். சார் நான் குளிச்சுட்டு வரேன் சார், கீசர் ஆஃப் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வேற யாராவது பண்ண சொல்லுங்க. கிச்சன்ல வேலை செய்யும் போது பெண்கள் கவனமாக இருக்கணும். நான் அடுத்தவனுக்கு பஞ்சாயத்து சொல்றேன், தேவையில்லாம நான் வந்து கடன் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுலாம் வேண்டாம். பொறுமையா போக வேண்டிய காலம். நிதானமாகவும் பொறுமையாகவும் நீங்க இருந்தா உடல்நிலை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, உறவுகளால் தேவையில்லாத குழப்பம், தொழிலில் முதல்ல நிம்மதி, இது அத்தனையுமே வரும். புதுசாக தொழில் தொடங்குறதோ இல்லை இடமாற்றம் பண்ணுறதோ இப்போ வேண்டாம். வேலை தேடுறவங்க கூட இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருங்க, அடுத்த வருஷம் நம்ம பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன். All the best. மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஜென்மத்தில் வந்து சனி வர்றார். ஏற்கனவே ரெண்டரை வருஷம் ஏழரை சனி ரொம்ப பார்த்துட்டீங்க. உடம்பு படுத்தும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர், நரம்பு பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை வரும், வேற்று மொழி இனத்தவர்களால் பிரச்சனை வரும், தேவையில்லாத குழப்பங்கள் வரும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நட்பு வட்டம் உங்களுக்கு வந்து சேரும். அந்த புதிய நட்பினால் தேவையில்லாத குழப்பங்கள் வரும். ஆகவே தெளிவான முடிவும் தெளிவான சிந்தனையும் வேணும் அப்படின்னா புதிய முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. இருக்கிறத உருட்டிட்டு போங்க. The known devil is better than unknown angel. தெரிஞ்ச பிசாசை மேலு அப்படின்னு நம்ம தமிழில் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த ஒரு வருஷம் பொறுமையாக போங்க. இருந்தாலும் உங்கள் வருமானத்துக்கு குறைவு இருக்காது, கௌரவம் பாதிக்காது. இந்த காலகட்டத்தில் நினைச்சதை சாதிக்கலாம். என்ன அதிகமான செலவு இருக்கிறதுனால பொறுமையும் நிதானமாக இருங்க. வாழ்க வளமுடன். All the best.
பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் சொன்னீங்க. அதுல கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் வந்து ஒரு கோவிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா எந்த கோவில்களுக்கு போகலாம்?
இந்த ஆண்டு வந்து இவங்களுக்கு தான் நல்லா இருக்கும், இவங்களுக்கு தான் நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம சார்ட் அவுட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மீனத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியும் செவ்வாயும் பார்வை ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் கவனமாக தான் இருக்கணும். அது எந்த காலம் அப்படின்னா பிப்ரவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும்.